நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கல்கையின் பொன்னியின் செல்வன் முதல் பாகம் புதுவெல்லம் எட்டாம் அத்தியாயம் பல்லக்கில் யார் சற்று நேரம் அந்த கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் ஏதோ பேசி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள் பல குரல்கள் ஒருங்கே கலந்து ஒழித்தபடியால் வந்தியத்தேவனின் காதில் ஒன்றும் தெளிவாக விழவில்லை சம்புவரையர் உரத்த குரலில் பழுவூர் மன்னர் கேட்டதற்கு நாம் மறுமொழி சொல்ல வேண்டாமா தலைக்கு தலை பேசிக் கொண்டிருந்தால் என்ன ஆகிறது இரவு மூன்றாம் ஜாமம் ஆரம்பமாகிவிட்டது அதோ சந்திரனும் வந்துவிட்டது என்றார் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னை போல இன்னும் சிலருடைய மனதிலும் அது இருக்கலாம் பழுவூர் தேவர் கோபித்துக் கொள்வதில்லை என்றால் அதை பற்றி கேட்க விரும்புகிறேன் என்று முன்னால் ஒரு தடவை பேசிய கம்மல் குரல் சொல்லிற்று இப்போது பேசுகிறது தானே எழுந்து நன்றாக வெளிச்சத்திற்கு வரட்டும் என்றார் பழுவேட்டரையர் ஆமாம் நான் தான் இதோ வெளிச்சத்திற்கு வந்துவிட்டேன் எனது கோபத்தை எல்லாம் நான் போர்க்களத்தில் காட்டுவதுதான் வழக்கம் பகைவர்களிடம் காட்டுவது வழக்கமல்ல என் சிநேகிதர்களிடமும் காட்ட மாட்டேன் ஆகையால் எது வேண்டுமானாலும் மனம் விட்டு தாராளமாக கேட்கலாம் அப்படியானால் கேட்கிறேன் சுந்தர சோழ மகாராஜாவின் பேரில் பழுவேட்டரையர் என்ன குற்றம் சொல்கிறாரோ அதே குற்றத்தை பழுவேட்டரையர் மீதும் சிலர் சுமத்துகிறார்கள் அதை நான் நம்பாவிட்டாலும் இந்த சமயத்தில் கேட்டு தெளிய விரும்புகிறேன் என்றால் வணங்காமுடியார் அது என்ன எப்படி விவரம் சொல்ல வேண்டும் பழுவூர்தேவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை மனம் புரிந்து கொண்டது நம் அனைவருக்கும் தெரியும் இச்சமயத்தில் சம்புவரையரின் குரல் கோப துணியில் முடியாரே இவ்விஷயத்தை பற்றி பேசுவதை நாங்கள் ஆட்சேபிக்கிறோம் நமது மாபெரும் தலைவரை நமது பிரதம விருந்தாளியை இவ்விதம் கேள்வி கேட்பது சிறிதும் தகாத காரியம் என்றார் சம்புவரையரை பொறுமையாக இருக்கும்படி நான் ரொம்பவும் கேட்டுக்கொள்கிறேன் வணங்காமுடியார் கேட்க விரும்புவதை தாராளமாக கேட்கட்டும் மனதில் ஒன்றை வைத்து கொண்டிருப்பதை விட கீறி கேட்டு விடுவதே சிறந்தது ஐம்பத்தி பிராயத்திற்கு மேல் நான் ஒரு பெண்ணை மணந்து கொண்டது உண்மைதான் அதை தாராளமாக ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் நான் தான் கலியுக ராமாவதாரம் என்று எப்போதும் சொல்லி கொண்டதில்லை ஏக விரதன் கொண்டவன் என்றும் சொல்லி கொண்டது இல்லை அந்த பெண்ணை நான் காதலித்தேன் அவளும் என்னை காதலித்தாள் பழந்தமிழ்நாட்டு முறைப்படி இஷ்டப்பட்டு மணந்து கொண்டோம் இதில் என்ன தவறு இருக்கிறது ஒரு தவறும் இல்லை என்று பல குரல்கள் எழுந்தன மனம் புரிந்து கொண்டது தவறு என்று நானும் சொல்லவில்லை நம்மில் யார்தான் ஒருதார விரதம் கொண்டவர்கள் ஆனால் ஆனால் என்ன தயங்காமல் மனதை திறந்து கேட்டுவிடுங்கள் புது மனம் புரிந்து கொண்ட இளையராணியின் சொல்லை எல்லா காரியங்களிலும் பழுவேட்டரையர் கேட்டு நடப்பதாக சிலர் சொல்கிறார்கள் ராஜரீக காரியங்களில் கூட இளையராணியின் யோசனையை கேட்பதாக சொல்கிறார்கள் தாம் போகும் இடங்களுக்கெல்லாம் இளையராணியையும் அழைத்து போவதாக சொல்கிறார்கள் இப்போது கூட்டத்தில் ஒரு சிரிப்பு சப்தம் எழுந்தது சம்புவரையர் குதித்தெழுந்து சிரித்தது யார் உடனே முன்வந்து சிறுத்ததற்கு காரணம் சொல்லட்டும் என்று கர்ஜித்து கத்தியை உரையில் இருந்து உருவினார் நான் தான் சிரித்தேன் பதற வேண்டாம் சம்புவரையரே என்றார் பழுவேட்டரையர் பிறகு வணங்காமடியே தாலிகட்டி மணந்த மனைவியை நான் போகும் இடமெல்லாம் அழைத்து போவது குற்றமா அவ்விதம் நான் பல இடங்களுக்கு அழைத்து போவது உண்மைதான் ஆனால் ராஜரீக காரியங்களில் இளையராணியின் யோசனையை கேட்கிறேன் என்று சொல்வது மட்டும் பிசகு அவ்விதம் நான் ஒரு நாளும் செய்வது இல்லை அப்படியானால் இன்னும் ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் நிவர்த்தி செய்யும்படி பழுவூர் தேவரை வேண்டிக் கொள்கிறேன் அந்த புறத்தில் இருந்திருக்க வேண்டிய பல்லக்கு இங்கே நாம் அந்தரங்க யோசனை செய்யும் இடத்திற்கு ஏன் வந்திருக்கிறது பல்லக்கிற்குள் இல்லையா இல்லையென்றால் சற்று முன்பு கேட்ட கணைப்பு சத்தமும் வளையல் குழுங்களும் எங்கிருந்து வந்தது இவ்விதம் வணங்காமுடியார் கேட்டதும் அந்த கூட்டத்தில் ஒருவித நிசத்தம் நிலவிற்று பலருடைய மனதிலும் இதேவித எண்ணமும் கேள்வியும் தோன்றியிருந்தபடியால் வணங்காமுடியாரை எதிர்த்து பேச யாருக்கும் துணிவு ஏற்படவில்லை சம்புவரையரின் உதடுகள் ஏதேதோ முணுமுணுத்தன ஆனால் அவர் வாயிலிருந்தும் வார்த்தைகள் ஒன்றும் கேட்கவில்லை அந்த நிசப்தத்தை கிழித்துக் கொண்டு பழுவேட்டரையர் கணீர் என்று கூறினார் சரியான கேள்வி மறுமொழி சொல்ல நான் கடமைப்பட்டவன் இந்த கூட்டம் களைவதற்கு முன்னால் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன் இன்னும் அரைநாழிகை பொறுத்திருக்கலாம் அல்லவா அவ்வளவு நம்பிக்கை கூடவா உங்களுக்கு என் மீது இல்லை இருக்கிறது இருக்கிறது பழுவேட்டரையரிடம் எங்களுக்கு பரிபூரண நம்பிக்கை இருக்கிறது என்று பல குரல்கள் கூவின மற்றவர்களை காட்டிலும் பழுவேட்டரையரிடம் எனக்கு பக்தியும் மரியாதையும் குறைவு என்று யாரும் என்ன வேண்டாம் அவர் மனதை திறந்து கேட்கச் சொன்னபடியால் கேட்டேன் மற்றபடி அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறேன் இந்த கணத்தில் எனது உயிரை கொடுக்கச் சொன்னாலும் கொடுக்க சித்தம் என்றார் வணங்கா முடியார் அனங்காமுடியாரின் மனதை நான் அறிவேன் நீங்கள் எல்லோரும் என்னிடம் வைத்துள்ள நம்பிக்கையையும் அறிவேன் ஆகையால் இன்று எதற்காக கூடினோமோ அதை பற்றி முதலில் முடிவெடுத்து கொள்வோம் சுந்தர சோழ மகாராஜா நீடூழி இவ்வுலகில் வாழ்ந்து இந்த சோழ சாம்ராஜ்யத்தை ஆளட்டும் ஆனால் ஒருவேளை ஏதாவது அவருக்கு நேர்ந்து வைத்தியர்களுடைய வாக்குப்பளித்து விட்டால் சில நாட்களாக தோன்றி வரும் தூமகேது முதலிய உற்பாதங்கள் பழித்துவிட்டால் அடுத்தபடி இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்திற்கு உரியவர் யார் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும் அல்லவா அது விஷயமாகத்தான் தங்கள் கருத்தை தெரிவிக்கும்படி கோருகிறோம் தங்களது கருத்திற்கு மாறாக சொல்லக்கூடியவர் இந்த கூட்டத்தில் யாரும் இல்லை அது சரியல்ல ஒவ்வொருவரும் சிந்தித்து தங்கள் கருத்தை வெளியிட வேண்டும் சில பழைய செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் மகாவீரரும் மகா ஞானியும் புண்ணிய புருஷருமான கண்டராதித்த தேவர் யாரும் எதிர்பாராத வண்ணம் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் காலமானார் அச்சமயம் அவருடைய புதல்வர் மதுராந்தகத்தேவர் ஒரு வயது குழந்தை ஆகவே தமது தம்பி தேவர் பட்டத்திற்கு வரவேண்டும் என்று திருவாய் மலர்ந்து விட்டு போனார் அதன்படியே அருஞ்சய சோழருக்கு நாம் பட்டம் சூட்டினோம் ஆனால் விதிவசமாக அருஞ்சய சக்கரவர்த்தி சோழ சிம்மாசனத்தில் அதிக நாட்கள் அமர்ந்திருக்கவில்லை அறிஞ்சய சோழருடைய மூத்த புதல்வர் பாராந்தக சுந்தர சோழர் இருபது வயது இளங்காலை பருவம் எய்தி இருந்தார் எனவே ராஜ்யத்தின் நன்மையை முன்னிட்டு மந்திரிகளும் சாமந்தர்களும் குறுநில மன்னர்களும் நகரத் தலைவர்களும் தலைவர்களும் சேர்ந்து யாசித்து பாராந்தக சுந்தர சோழருக்கு முடிச்சூட்டினோம் அதை குறித்து யாரும் வருத்தப்பட இடமில்லை ஏனெனில் சுந்தர சோழ மகாராஜா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் வரையில் நெறித்தவராமல் நாட்டை பரிபாலித்து வந்தார் நம்மையெல்லாம் நன்கு மதித்து யோசனை கேட்டு ராஜ்ய பரிபாலனம் நடத்தினார் இதனால் சோழ ராஜ்யம் மேலும் செழித்தது இப்போது சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது இந்த நிலைமையில் அடுத்தபடி பட்டத்திற்கு உரியவர் யார் கண்டராதித்த தேவரின் திருக்குமாரர் மதுராந்தகர் பிராயம் வந்து ராஜ்ய பரிபாலம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் அறிவிலானாலும் கல்வியிலானாலும் குணத்திலானாலும் பக்தி சிரத்தையிலானாலும் அனைத்து விதத்திலும் பட்டத்திற்கு தகுந்தவராக இருக்கிறார் ஆதித்த கரிகாலர் சுந்தர சோழரின் புதல்வர் காஞ்சியில் இருந்து வடதிசை படையின் சேனாதிபதியாக இருந்து வருகிறார் இந்த இருவரில் யார் பட்டத்திற்கு வருவது நியாயம் குளமுறை என்ன மனுநீதி என்ன தமிழகத்தின் பழமையான மரபு என்ன மூத்தவரின் புதல்வர் மதுராந்தகர் பட்டத்திற்கு வருவது நியாயமா அல்லது இளையவரின் பேரர் பட்டத்திற்கு வருவது முறைமையா நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கருத்தை மனம் விட்டு சொல்ல வேண்டும் மூத்தவராகிய கண்டராதித்த தேவரின் புதல்வர் மதுராந்தகர் தான் பட்டத்திற்கு உரியவர் அதுதான் நியாயம் தர்மம் முறைமை என்றார் சம்புவரையர் என் அபிப்பிராயமும் அதுவே என் கருத்தும் அதுவே என்று அக்கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சொல்லி வந்தார்கள் உங்கள் தான் எனது அபிப்பிராயமும் நிலைநாட்டுவதற்காக நாம் ஒவ்வொருவரும் செய்ய சித்தமாக உடல் பொருள் ஆவியை தத்தம் செய்து போராட சித்தமாக இருக்கிறோமா இந்த நிமிஷத்தில் துர்காதேவியின் பாதத்தில் ஆணையிட்டு அபுதம் சபதம் செய்வதற்கு சித்தமாக இருக்கிறோமா என்று பழுவேட்டரையர் கேட்டபோது அவரது குரலில் அதுவரையில் இல்லாத ஆவேசம் துணித்தது கூட்டத்தில் சிறிது நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது பிறகு சம்புவரையர் அவ்விதமே தெய்வ சாட்சியாக சபதம் கூற சித்தமாக இருக்கிறோம் ஆனால் சபதம் எடுத்துக்கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை தாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் இளவரசர் மதுராந்தகரின் கருத்து என்ன அவர் சிங்காதனம் ஏறி ராஜ்ய பாரத்தை ஏற்க சித்தமாக இருக்கிறாரா கண்டராதித்தரின் தவ புதல்வர் உலக வாழ்க்கையை வெறுத்து சிவபக்தியில் பூரணமாக ஈடுபட்டுள்ளார் என கேள்விப்படுகிறோம் ராஜ்யத்தில் அவருக்கு விருப்பமில்லை என்று பலர் சொல்லவும் கேட்டிருக்கிறோம் அவருடைய அன்னையார் செம்பியன் மாதேவியார் தமது புதல்வர் பட்டத்திற்கு வருவதற்கு முற்றும் விரோதமாக இருக்கிறார் எனவும் கேள்விப்பட்டிருக்கிறோம் தங்களிடமிருந்து இதை பற்றிய உண்மையை அறிய விரும்புகிறோம் சரியான கேள்வி தக்க சமயத்தில் இக்கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள் இதை தெளிவுபடுத்தும் கடமையும் எனக்கு இருக்கிறது முன்னமே சொல்லி இருக்க வேண்டும் என்னை மன்னியுங்கள் என்று பீடிகை போட்டுக்கொண்டே பழுவேட்டரையர் கூற துவங்கினார் செம்பியன் மாதேவி தமது ஏக புதல்வரை ராஜ்யபார ஆசையில் இருந்து திருப்பி சிவமார்க்கத்தில் செலுத்துவதற்கு பிரயத்தனப்பட்டு வந்தது நாடே அறிந்த விஷயம்தான் அன்னையின் வாக்கே தெய்வ வாக்கு என்று மதித்து வந்த மதுராந்தகரும் மனதை பக்தியின் மார்க்கத்தில் செலுத்தி இருந்தார் சிவபக்தியில் முழுவதும் ஈடுபட்டு இருந்தார்தான் ஆனால் சில காலமாக அவருடைய மனது சிறிது சிறிதாக மாறி வந்திருக்கிறது இந்த சோழ தமக்கு உரியது அதை பராமரிப்பது தமது கடமை என்ற எண்ணம் அவரது மனதில் வேரூன்றி வளர்ந்திருக்கிறது நீங்கள் எல்லாம் அவரை ஆதரிப்பதாக தெரிந்தால் தக்க சமயத்தில் பகிரங்கமாக முன்வந்து சொல்லவும் சித்தமாக இருக்கிறார் இதற்கு அத்தாட்சி என்ன உங்களுக்கெல்லாம் திருப்தி தரக்கூடிய அத்தாட்சியை இப்போதே அளிக்கிறேன் அப்படி அளித்தால் நீங்கள் அனைவரும் இப்போதே பிரமாணம் செய்ய சித்தமாக இருக்கிறீர்களா பல குரல்கள் சேர்ந்தாற் போல இருக்கிறோம் இருக்கிறோம் என்று ஒழித்தன யாரது மனதிலும் வேறு எவ்வித சந்தேகமும் இல்லையே இல்லை இல்லை அப்படியானால் இதோ அத்தாட்சி கொண்டு வருகிறேன் வணங்காமுடியாரின் சந்தேகத்தையும் இப்போதே தீர்த்து வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டே பழுவேட்டரையர் எழுந்தார் கம்பீரமாக நடந்து அங்கே சமீபத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பல்லக்கின் அருகில் சென்றார் இளவரசரே பல்லக்கின் திரையை விலக்கிக் கொண்டு வெளியே வாருங்கள் தங்களுக்காக உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் செய்ய சித்தமான இந்த வீராதி வீரர்களுக்கு தங்களின் முக தரிசனத்தை தந்தருள வேண்டும் என்று மிகவும் பணிவான குரலில் கூறினார் மேல்மாடத்தின் தூண்மறைவில் உட்கார்ந்து ஒரு வார்த்தை விடாமல் அடங்க ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருந்த வந்தியத்தேவன் இப்போது ஜாக்கிரதையாக கீழே பார்த்தான் பல்லக்கின் திரையை முன்போலவே ஒரு கரம் விளக்கிற்று அது பொன் வண்ணமான கரம் முன்னே ஒரு முறை அவன் பார்த்த அதே செக்க சிவந்த கரம்தான் ஆனால் அவன் முன்னம் வளையல் என்று நினைத்தது உண்மையில் அரசகுமார அணியும் கங்கணம் என்பதை இப்போது கண்டான் அடுத்த கணம் பூரண சந்திரனை ஒத்த அந்த பொன்முகமும் தெரிந்தது மன்மதனை யுத்த ஒரு அழகிய உருவம் பல்லக்கில் இருந்து வெளியே வந்து புன்னகை புரிந்து நின்றது ஆஹா கண்டராதித்த தேவரின் புதல்வரான இளவரசர் மதுராந்தகரா இவர் பல்லக்கினுள் இருந்தபடியால் பெண்ணாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அல்லவா அந்த தவறை செய்துவிட்டோம் விட்டோம் தன்னை போல் அதே தவறை செய்த ஆழ்வார்க்கடியான் நம்பி சுவர் மேல் தலையை நீட்டி கொண்டிருக்கிறானா என்று வந்தியத்தேவன் பார்த்தான் அந்த இடத்தில் மர நிழல் விழுந்து இருள் சூழ்ந்திருந்தது ஆகையால் அங்கு ஒன்றும் தெரியவில்லை இதற்குள் கீழே மதுராந்தகத்தேவர் வாழ்க பட்டத்து இளவரசர் வாழ்க வெற்றிமேல் வெற்றி வீரவேல் வெற்றிவேல் என்ற ஆவேச முழக்கங்கள் கிளம்பின கூட்டத்தில் இருந்தவர்கள் அனைவரும் எழுந்து நின்று வாளையும் வேலையும் உயர தூக்கி பிடித்து அவ்விதம் கோஷமிட்டதை வந்தியத்தேவன் கண்டான் இனிமேல் அங்கிருப்பது அபாயமாக முடியலாம் என்று எண்ணி தான் படுத்திருந்த இடத்திற்கு விரைந்து சென்று படுத்து கொண்டான் அடுத்து ஒன்பதாம் அத்தியாயம் வழிநடை பேச்ச அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் தொடர்ந்து இணைந்திருங்க தமிழ்மன் தித்தியோடு